ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக 16/12/2024 நம்ம நெடுஞ்சாலைத்துறை ஏடி அவர்களிடம் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். சமூக நலன் சார்ந்த கோரிக்கை. பட்டுக்கோட்டையிலிருந்து அதிராம்பட்டினம் வரை செல்லக்கூடிய ரெண்டு பக்கமும் உள்ள இந்த வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக உள்ள அந்த செடிகளை நம்ம அகற்றி கேட்டிருக்கிறோம். அவங்களும் கண்டிப்பாக நம்ம அகற்றி தரோன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மதுக்கூர் சாலையில் இது அகற்றி கொடுத்ததற்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. நம்ம ஒரே ஆள் வந்ததுனால தான் நம்ம இந்த பதிவிடுறோம். நமக்கென்ன கிடக்காமல் நம்ம கடமை என்ன நிற்கிறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.
பள்ளம் தெரியாது.
ரோடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒருத்தன் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க.